ஓகே, இப்போ நீங்க சொல்லுங்க, நாங்க எங்க போக போறோம்? கேக் வேண்ட போறோம். கேக் வேண்ட போறோம். வேண்டிட்டு தான் தாத்தாவுக்கு போய் கேக் வெட்டணும். ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, எங்களோட அப்பாவுக்கு நாளைக்கு பர்த்டே, அதால இன்றைக்கு நைட் கேக் வெட்ட போறோம். அதால நானும் ரித்தியும் ஜோன்சியத்தையும் எங்க போக போறோம்? கேக் வெட்ட போறோம். வாங்க போகலாம் சொல்லிடுங்க. ரைட், நாங்க இப்போ ஆட்டோல வலிக்கிட்டோம் கேக் வேண்டதுக்கு. என்ன ரித்திக்? ஓகே ஓகே, நாங்கள் கிளிநொச்சியில் இருக்கிற ஒயிட் ஸ்டோனுக்கு வந்திருக்கோம் கேக் வேண்டுறதுக்கு. வாங்க, நீங்கள் வேறுங்க, எந்த கேக் வேணுமாட்டுங்க பார்த்தா
எனக்கு இந்த கேக் வேணுமா?
உங்களுக்கு? பாருங்க, தாத்தாக்கு எந்த கேக் வடிவா இருக்குமாண்டு பாப்பா.
மம்மி இங்க மஞ்சள் கலர்.
ஒயிட் கலர் வடியா இருக்கு போல எனக்கு.
பைக் கலர், இந்த பைக் கலர்.
இது எப்படி இருக்குது திக்? இது வேண்டுமா? சொல்லுங்க தா சொல்லி.
தேங்காய்.
இந்த கேக் தாங்கண்ணா. ஒரே நாங்கள் அந்த இந்த கலரில் தான் எடுக்கிறது, இந்த இப்படி கலரில். இந்த முறை இந்த கலர் எடுப்போம். வாங்க ரித்திக்.
பிறந்தாள்.
ஜோன்சி தருக்கு தூக்கி கொடுங்க. அவருக்கு தெரியாதான். ரைட், இப்போ தெரியுதா? இதில் ஹாப்பி பர்த்டே தாத்தாண்டு அடிப்போம். என்ன
இல்ல மாமா நடி.
மாமா அடிக்கலாம், இப்போ என் புள்ள பாவம். தாத்தாண்டு அடிங்கண்ணா. சுத்தி சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே தாத்தாண்டு அடிங்கன்னு சொல்லுங்க.
அப்படி பேச.
அடிங்க. பாய்.
டபுளே வருமா? டபுளே வருமா?
ஓ.
ஏ எங்கே அடிக்கிறது?
அந்த பிள்ளைகளை அடிச்சுடுங்கண்ணா.
மேல அடிங்க, மேல அடிங்க. வெள்ளை அதுக்கு மேல ஆள் அடிங்க அப்படியே மேல.
எங்கே அடிக்கிற?
ரைட் ரைட், முடிஞ்சு. ஓ போகலாம். ரைட், கேட்க வேண்டியாச்சும் போவோம். என்ன கேட்கல பக்கம் நீங்கள் இங்கே பாருங்க. இந்த இந்த கேக் பண்ணி தான் ரெண்டு.
மயத்தெல்லாம் வருது. வயல்.
எப்படி இருக்கு கேக்? ஆ அம்மா அப்பா சொல்லுங்களேன். சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு ஜோன்சி? நல்லா இருக்கேனே. என்னோட வேண்டி இருக்கலாம் நினைக்கிறேன். சரி விடுங்க, அடுத்த புறம் வேண்டும். என்ன காட்ட போறீங்க?
இந்தாங்க.
ஆ இது கேளுங்க, என்ன விலைன்னு கேளுங்களேன்.
என்ன விலை?
என்ன விலை?
1500.
1500 ரூபா. மணி தரீங்களா அம்மாக்கு? ஆ சரி.
தாங்க.
ஆ காசும் கொடுக்கல.
அப்பாட்ட போய் நான் அடி வாங்கல, விளையாட்டு தான் உடைக்கிறதுக்கு. தம்பி
அவ எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வர போறான் ஜோன்சி பாருங்க.
இப்ப அம்மா என் பிள்ளை இங்கேயே விட்டுட்டு போக போறேன்.
ம் குட்டி பவுல்ஸோ?
நான் ஊருப்பேன்.
பெரிய பவுல்ஸ், குட்டி பவுல்ஸ் எடுத்துட்டு வாங்க போய்.
குட்டி போயிட்டு காணு.
காணையில இல்லையாண்ணா? இருக்கு அந்த அம்மா கேளுங்க, எடுத்துருவே. ஊதாதீங்க தம்பி தம்பி. ஆ ஊதிட்டான். சரி
மூடிட்டு வைங்க.
சரியா.
எடுத்துட்டாங்க அத்தை.
450 ரூபா.
எவ்வளோ போடுவீங்க?
400 கொடுத்தேன். ஃபோன் தன்மை குறையும், ஃபோன் தன்மை குறையும்.
என்ன எல்லாருமே
அது போட்டு
நீங்க மட்டும்தான் இப்படி சொல்லியிருக்கீங்க.
வேணும் அத்தை, அது வேணும், அது வேணும்.
கடையில் வச்சிருக்கோம்மா, அதுக்குள்ள போயிடலாம்.
எவ்வளோ வச்சிருக்கீங்க? வச்சிருக்கேன் சீதா.
அம்மா கொண்டு போய் வேணும் தெரியல, எவ்வளோ வந்து கேட்குறான்.
இது விற்கிறது இல்லை, விற்கிறது இல்லை, இது விற்கிறது இல்லை. உங்களோட தான் போய் வீட்டை கொண்டு வாங்க.
அம்மா அதை எடுத்துட்டாங்க.
ஓய் எது
அந்த அந்த அதை
எதை
அதை வேணும். அதை எடுத்துட்டு அத்தை அதை எடுத்து
எவ்வளோ நாளைக்கு
ஆ
தாத்தாக்கு தப்பு கொடுப்பம்மா. தாத்தா தப்பு கொடுப்பா.
தாத்தாக்கு விளங்கல விளங்கல அத்தை சொல்றது.
தாத்தாக்கு தப்பு, தாத்தாக்கு தப்பு கொடுப்பம்மா.
அத்தே
ஹெலிகாப்டர் பேக் வச்சாச்சு. ஐயோ ஐயோ நடாங்க.
தம்பி ராசா எங்க
எங்க
அங்க இருந்து
என்னது அது?
அது வேற ஆச்சு. ஐயோ
வேற ஹெலிகாப்டர் அந்த அதுக்குள்ள இருக்கிறது. ஐயோ போங்க, அந்த இது பேக் பண்ணியாச்சு போங்க. நம்ம வீட்டை கொண்டு எடுத்தாரு, அதுக்குள்ள இருக்கு. நடங்க ஜோன்சி அட்டையோட. யாரையும் ஏமாத்தலாம், பிரித்திக்கே ஏமாத்தலாம். சரியா? உங்களோட காலை கொஞ்சம் காட்டுங்க, கும்பிட்றேன். தயவு செய்து இருங்க, நேரத்துக்கு இருங்க.
இந்த ஃபோனை எடுத்து
ஐயோ தூக்கமா நீங்க அஸ்மி?
அவன் நித்திரையும் கொள்ளாம.
அதுதான் அவரை புழுவை பார்த்து அவ்வளோ
நண்டு பிடிச்சி வச்சிருக்கேன். உங்க லைட்
பாருங்களா காலம். இந்தாங்க போய் நண்டை பாருங்க, இதை புரியுங்க.
ம் வாங்க.
தோட்டடிங்க.
ஆ
நண்டு கக்கறீங்க போல.
நீங்கள் தூக்க மாட்டீங்க. சரி சார், இவன் தான் தூக்கிட்டு போகிறோம்.
தூக்க மாட்டீங்க அஸ்மிமா. அதான்
வாங்க காட்டுங்க, வாங்க வாங்க ஐயா வாங்க. தாத்தா சேர்த்து போட இல்லைம்மா.
என்ன காட்டுறேன்? வாங்க நண்டு காட்டுறேன்.
நான் இங்கே அதான் சித்தி தான் வச்சிருக்கேன்.
ஆ இது அப்படின்னு இருந்தது.
தோல்
நான் வச்சிருக்கனே, நான் வச்சிருக்கனே.
காட்டுங்கம்மா.
சாஜி, நாங்க எதிர்பார்த்தல, நீ கேட்டுக்கிட்ட வந்து வாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தனா.
அப்படியே லைட்டா போடும்.
நான் வாகனம் வந்தது எங்களுக்கு தெரியாது சத்தம்.
ஆ, அஸ்மின் ஒழுங்கா பார்க்க மாட்டேன். வாங்க லாஜி. எங்க அங்க பாருங்க ரித்திக், தெரியுதா?
இந்த அந்த அந்த கண்டுட்டீங்களா?
வந்து
கண்டுட்டீங்களா? எங்க?
மூஞ்சில பண்ற. அது கொடுக்கிறதுக்கு கடிக்கும்.
புடிச்சு அது குஞ்சு பறிக்க வச்சிருக்கேன். என்ன பத்தி?
குஞ்சு பொறிக்க அச்சு வக்கா வச்சிருக்கா. இதை பிடிச்சி நண்டா.
நீ நான் நன்னே நினைக்கிறேன்.
பாப்பா நண்டு நீ பாருங்கப்பா. பாவம் நண்டே கண்டதில்லை.
அதான் கையால் பிடிங்க.
அது தட்ட போற
அஸ்மி, நீங்க பயப்படாம பேசாதீங்க, அப்பதான் அவன் நிற்பான்.
சாஜி, நீ கொன்றுவா சாஜி. இந்த கொன்றுயா சாஜி எப்படியா? அது ஒரு மாதிரி நான் வந்துட்டு.
அப்படி பிடிச்சி வராது.
ஆமா கொடுக்க பாத்தீங்களா ரித்திக்? அவர் எடுவிய பேர், அவர் எடுவிய.
காலுக்குள்ள இருக்கு.
காலுக்கெல்லாம் இருக்கு, அவர் அங்க பாக்குறேன்.
வெரலி மாதிரி வெரண்டு கொண்டு நிற்குது.
அப்படிதானே.
ம் சரி சரி தானே, முடிச்சிடுவா தானே?
விரண்டுது.
ஹாப்பி பர்த்டே தாத்தா.
தாத்தா ஜோன்சி மாமா நடிக்க சொன்னதெல்லாம் தான் சொன்னோம்.
ம்
மாமா நடிக்க ஓ மாமா அடிச்சா அங்கே அப்பான்னு என்னோட கேக் வேணும்.
மாமாவ
இது பொதுவாக தாத்தான்னு அடிச்சிருக்கு. சரி டைம் சரி நினைக்கிறேன், கூட்டிட்டு வரும் போதுங்க.
சரி, அப்பான்னு சொல்லலாம், அப்பான்ட்டு அடிச்சுட்டுறாங்க.
அப்பான்னு நான் அடிக்கல.
அவருக்கு இப்போ தானே 14 வயசு. அப்படியே கண்ணை கட்டி கூட்டின்னு வாங்க, சர்ப்ரைஸ்.
ஏய் உங்களுக்கு மட்டும் தான் கண்ணை கட்டிட்டு கூட்டிட்டு வந்தேன்.
நீங்க
ஹாப்பி பர்த்டே அப்பா.
தாத்தா
கை கொடுக்கல.
ஏதோ இது ரவுடி தரத்துல குடுக்குற மாதிரி இருக்குது.
கை கொடுக்கல நீங்க.
இங்க வேற அம்மா கொடுங்க.
அம்மா
இங்க வேற பிறந்த நாள் அடிச்சு சட்டி கொடுங்கம்மா.
ஒரு வாழ்த்துக்கள்.
கை கொடுங்க ரித்திக்.
நான்
வாங்கப்பா, அப்படியே கேக் வெட்டும் வாங்க.
ம் சரி சரி.
12 மணி ஆயிடுச்சு தானே?
நிஷா
கிரீம் பூசிக்கானப்பா, என்ன பண்ணீங்க?
ஐயா உங்களுக்கு பர்த்டே இல்ல, எங்கட அப்பாக்கு பர்த்டே. தயவு செய்து வாங்க இங்கால.
வெட்ட போறாரு.
ரித்திக் ஓ
அம்மாச்சி வாங்க, அம்மாச்சி வாங்க.
ஆமா தீப்பெட்டி.
ஆ நீங்க கயிறு வைக்கிறேன், கயிறு வைக்கிறேன். இங்கே அவருக்கு என்ன என்னடா போட்டோ எடுக்க தம்பி பிடிங்க.
ரைட், நில்லுங்க நில்லுங்க. ஹாப்பி பர்த்டே படிச்சிருங்க. ஹாப்பி பர்த்டே படிங்க ரித்திக்.
ஆ இதெல்லாம் கொளுத்தி போட்டு
சித்திக் படிங்க, உங்களுக்கு
படிங்க. To you, happy birthday to you, happy birthday dear அப்பா, ஹாப்பி பர்த்டே டு you.
தீத்துங்க அம்மா.
என்ன
அதான் எனக்கு கொண்டு வந்து அடிக்கிறேன். இங்க இங்க அடிக்கிறேன். அப்பா கேக்குக்கு பறக்காம கொஞ்சம் அங்க தள்ளி தருங்க.
இல்லை, அவரை சொல்லவே இல்லை.
ரைட், இங்க பாருங்க அப்பா.
எங்க பாருங்க.
அப்பா அடி ஆர் போட்டு இருக்கிறது. போட்டோ எடுக்கிறேன்னா சரி சரி அப்பாட்ட சொல்லணும். இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
தம்பி வாங்க பாருங்க.
இங்க பாருங்க.
தம்பி.
தீத்துங்க.
தீத்துங்க தாத்தாக்கு.
ரைட். இல்ல இல்ல படையில படையில இல்ல இல்ல படையில.
அங்க பாருங்க, இங்க பாருங்க, தீத்துங்க.
அங்க அப்பாவுக்கு பர்த்டே, இங்க எங்களுக்கு கொட்டி வச்சிருக்கேன். ரைட்.
என்ன உங்க மூத்த பிள்ளை எடுத்து கிஸ் பண்ணலையா?
நித்திர கொண்டுட்டாரு அதுல மூத்த பிள்ளை. அம்மா போங்கம்மா.
ரெண்டு பேரும் தீத்துறேன், ரெண்டு பேரும் தீத்துறேன்.
விஷ் பார்த்துட்டு தான் போடுவாங்க.
அக்காவுக்கும் தீத்து. இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி.
இங்க பாருங்க லாஜி ஆ இங்க பாருங்க. ரைட். ரித்திக் சும்மா இருக்கலாம் ரித்திக்.
அவனை கொடுக்காங்க கொடுக்காங்க.
ரைட். அங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கீரட்டோட
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்பா நீங்க இங்க பாருங்க.
ரித்திக் இங்க பாருங்க ரித்திக்.
இங்க பாருங்க.
ரித்திக்.
கண்டுபிடிச்சாரு தாத்தா. இந்த போட்டோலாம் அஞ்சு பேருக்கும் ஒழுங்கா போஸ்ட் கொடுக்கணும். மற்ற போட்டோலாம் ரித்திக் ரித்திக்கெல்லாம் அங்கேயே பார்த்துட்டு இதில் அஞ்சு பேரும் போஸ்ட் கொடுக்கணும்.
எங்களுக்கு இல்லையா? சரி இங்க பாருங்க அப்படியே.
கேக் எல்லாம் தீர்த்ததே இல்லை. இங்க பாருங்க கேக்.
நாங்க தீர்த்ததே இல்ல.
அதெல்லாம் பழைய ஸ்டைல் கை நீ.
கேக் தீத்துறதா?
கேக் தீத்தாதுக்கெல்லாம் கோவிப்பாங்க.
அங்க வாங்க, அங்க வாங்க.
ரித்திக்.
இங்க பாருங்க. அப்பா அடிக்க போறேன்.
ரித்திக்கிற முகமே தெரியல, தலைமுடி மறைக்குது. சுவேசன் வெள்ளையா வந்துட்டு பாத்தி அந்த கேமரால தெரியுது. என்ன கிரீம் சுவேசன்? வெளிநாட்டு கிரீமா?
இது தாமக்கரை.
தேவமலுக்கு. தம்பி போங்கடா ரெண்டு பேரும் நிசாம். இவ்வளோ நான் இஞ்சால சைட்டில் நின்று இருந்தால் கொஞ்சம் வெள்ளையா தெரிஞ்சிருப்பேன். என்ன நீ?
லாஜி ஏற்கனவே
இல்லை இல்லை இல்லை, அங்கால சைட்டில் நிற்கிற எல்லாருமே வெள்ளையா தான் தெரியும்.
வாங்க பாப்போம்.
எனக்கு வாங்கி தந்தது.
வா
எனக்கு வாங்கி தந்தது.
ஓ ஆறு வாட்டி தந்தது. அப்ப வாங்க காட்டுங்க அம்மாக்கு பாப்போம். ஒரு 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 ஆளா காட்டுங்க. இப்படி உடைக்கிறீங்களா பாப்பா? இங்கதாங்க அம்மா உடைச்சு தரேன்.
லைன் இருந்தது.
ரைட் ரைட் வாரம் பாருங்க.
எனக்கு
பாருங்க, நான் அம்மா உடைச்சு தரேன். இங்கே அக்கா சமைக்கிறது இங்க பாருங்க, உங்களுக்கு ரெயின் அம்மா விட்டு காட்டுறேன், பெரிய ரெயினா. அஸ்மிமா எப்படி வாங்க, நான் ரெயின் விட போறேன்.
இல்லை.
அக்கா கொடுங்க அக்கா கையில்.
சரி கொடுங்க, கொடுங்க. ஆ சரி, ரைட். இப்போ ரித்திக் எப்படி ஓட போறான்னு மட்டும் பாருங்க.
இங்க பாருங்க, எந்த பிள்ளை சாமான்.
அஸ்மி, நீங்க அங்க வச்சு நைஸா விளையாண்டீங்க தானே இதை? அங்க நான் வீடியோ காலில் பார்த்தேன்.
ரோஜி மாமா விடு பார்த்து.
அப்படியே ஓடுவாங்க.
எப்படி ஓடும் பாருங்க, பிரிக்க போகுது பாருங்க. ரித்திக் தான் டிரைவரை.
புத்திக்கும் புத்திக்கும்.
ரித்திக் பார்த்தீங்களோ? ஓய் முடிஞ்சு அப்பா தான் போட்டுரு, எலும்பு போட்டுரு. ஆமா
பாருங்க பாருங்க, எனக்கு தேவை.
அப்பா
எல்லாத்தையும்.
ஒழுங்கு
கொஞ்சம் காணும் என்ன எல்லாம் வட்டியாச்சு பாதினா சரியாக
ஒழுங்கு.
ஓய் பாரு, இந்தாங்க இதை போட்டு கொடுங்க.
வீடியோ எடுப்போம்.
ஓ
இங்க இங்க
இங்கே வச்சு கொடுக்கணும்.
இங்க.
தீவுக்கு சொல்லிச்சா?
ஓ சாஜி ஊற்று.
ஓ ஓ தண்ணி வச்சு நான் மறந்துட்டேன்.
போ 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 போ.
அம்மி அம்மி விளையாடிட்டாங்க.
தரேன் போ.
விளையாடிட்டாங்க.
விளையாடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுங்க. அவர் விளையாடிட்டு தரட்டாம சரி, அவர் அதைத்தான் சொல்றாங்க. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுங்க.
இருங்க, கட்டிட்டாங்க. கட்டிங்க கட்டிங்க. கட்டி வேண்டுவ கட்டி தரதாங்க கட்டிய.
ஆ அக்கா கத்தியை கொடுங்க அக்கா.
ரித்திக், நீங்கள் வேறு விளையாட்டு எடுத்து விளையாடுங்க. ரித்திக், இங்க வாங்க. இந்தாங்க இந்தாங்க, ரெயினோட விடட்டா?
முயல் குட்டி பிடிச்சிருந்துருக்காங்க நிசா.
சாரி கவனம் தேத்தனி.
தேத்தனி வேணுமாண்டு, தேத்தனி ஊற்ற போனால் தேத்தனி வேணுமாண்டு கேட்குறேன்.
நாங்க குட்டி போடுங்க. நான்
குட்டி, அதே ஒரு குட்டி அஸ்மி.
அது வளரணும், பெருசா வரணும்.
வளர்ந்தா குட்டி போடணும்னு சொன்னா
சு படிப்பெல்லாம் எப்படி போகுது
பரவாயில்ல.
நல்லா போகுது.
அஸ்மிதா? நல்லா போகுதா?
எப்படிங்க?
ம்.
நல்லா.
எப்படியா பத்தடி?
ஜனவரி பிப்ரவரி எல்லாம் பழமைக்காச்சா அஸ்மி பெரியப்பா? ஆ
பெரியப்பா, இந்த முயல் கேரட்க்கு எல்லாம் போக மாட்டேன்.
ஆ
பெரியப்பா சொல்கிறேன், அந்த கேரட்னா சாப்பிடும். வெள்ளை முயல் தான் கேரட் சாப்பிடும்.
ஆ.
உங்களோட கையை கொடுத்து பாருங்க.
ஐயோ நடிப்ப பாருங்களா அவருக்கு. நண்டு முயல் எல்லாத்தையும் கண்டோன்னா நடிப்பு பாருங்க. இந்த குட் பாய்.
குட் பாய். அக்கா பிடிக்கும்.
சரி, இந்த வந்தோடனே எல்லா விளையாட்டு சாமானையும் பரப்பி விளையாட்டு நடக்குது.
பெரியம்மா, நான் நாளைக்கு லீவு போறேன் பெரியம்மா.
ஏ ஸ்கூல் லீவோ? ஏ
கோயிலுக்கு போறோம்.
கோயிலுக்கு போய் நாங்கள் இப்போ போக போகிறோமே.
நிக்க போறீங்களா?
ஓ உண்மையாக நிற்க போகிறோம்.
சரி.
ம் ஓகே, அப்போ இந்த வீடியோ அப்படியே முடிச்சு விட்றீங்களா நீங்கள்? ஆ ஓகே.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன மாதிரி வீடியோ நான் உங்கள் PKR family. பாய்.
பாய்.